கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். கிமு நானூத்தி எண்பதாம் ஆண்டு கிரேக்க தேசத்தில் உள்ள ஸ்பார்டா என்ற நகரத்தை நோக்கி அந்நிய படைகள் படையெடுத்து வந்தன. அநேக ராஜ்யங்கள் ஒன்று சேர்ந்து இந்த ஸ்பார்டா நகரை கைப்பற்ற வேண்டும் என்று வந்தபோது அங்குள்ள சேனாதிபதி மிக குறைந்த எண்ணிக்கையிலான தன்னுடைய படைகளை வைத்து அவர்கள் அனைவரையும் தோற்கடித்து விட்டார். எப்படி என்று கேட்டார்கள். அவர் சொன்னார், நாங்கள் இந்த பட்டணத்தை காப்பாற்றி விடுவோம் என்று சமவெளியிலே நின்று போரிட்டோம் என்றால் நாங்கள் அழிந்து போயிருப்போம். ஏனெனில் எதிரிகளின் படை திரளாக இருக்கிறது, அவர்களுக்கு தாக்குவதற்கு அதிக வாய்ப்பு கிடைக்கிறது. ஆனால் இந்த போர் எங்கள் வாசல்கள் வரை வராதபடிக்கு வருகிற வழியிலேயே ஒரு குறுகலான இடத்தை நாங்கள் தெரிவு செய்தோம். அது மலையில் உள்ள ஒரு பாதை, அதன் வழியாகத்தான் இந்த பட்டணத்துக்குள்ளே வர வேண்டும். அந்த இடத்திலே என்னுடைய படைகளை நிறுத்தி எதிரிகள் உள்ளே பிரவேசிக்கும் போது அங்கேயே அவர்களோடு யுத்தம் செய்து அவர்களை கொன்று மலைச்சரிவிலே கீழே உருட்டி விடுவோம். அந்த பள்ளத்திலே என்ன நடக்கிறது என்பதை மேட்டிலே ஏறி வருகிறவர்களுக்கு தெரியாது. எனவே அவர்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பார்கள். நாங்கள் பள்ளமான பகுதியிலே இருந்து அவர்களோடு யுத்தம் செய்து இப்படி அந்த மிகப்பெரிய சேனை முழுவதையும் முறியடித்து போட்டோம் என்று சொன்னார். அதாவது எதிரியோடு ஒட்டுமொத்தமாக யுத்தம் பண்ணாமல் ஒரு நேரத்தில் ஒரு கூட்ட எதிரிகளை மட்டும் நாம் எதிர்த்து போரிட்டால் அங்கிருந்து வெற்றி பெற துவங்குவோம் என்று சொன்னார். ஆம், கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் நம்மை சுற்றி ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் நம்மை நோக்கி வருவது போல் தோன்றினாலும் நாம் எதிர்கொள்ள வேண்டியது ஒவ்வொன்றாகத்தான். ஒட்டுமொத்தமாக இவ்வளவு காரியங்கள் நமக்கு இருக்கிறதே, இவ்வளவு எதிரிகள் இருக்கிறார்களே, இவ்வளவையும் எப்படி மேற்கொள்வோம் என்று நாம் திகைத்து நிற்காமல் நாம் யுத்தம் செய்ய போவது ஒரு சமயத்தில் ஒரு பகுதியில் தான். நமக்கு கர்த்தர் காரியத்தை வாய்க்க செய்வார். யோனத்தானும் அவனுடைய ஆயுததாரியும் பெலிஸ்தரின் பாளையத்துக்கு போகும்போது பாளையத்தின் ஒரு முனையிலே போர் நடந்தது. அந்த இடத்திலே வெற்றி கிடைத்தது. அந்த வெற்றி எல்லா இடத்துக்கும் பரவி போனது. ஆம், கர்த்தருடைய பலத்தினாலே நாம் யுத்தம் செய்யும் போது ஒவ்வொரு பகுதியாக வெற்றி பெற்று முழுமையான வெற்றியை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். எனவே திரள் கூட்டமான அநேக நெருக்கடியான காரியங்களை நாம் ஒன்றாக எதிர்கொள்ள வேண்டியதில்லை என்பதை நினைத்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். சங்கீதம் முப்பத்தி நாலு பத்தொன்பது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார்.
பிரசங்கி ஒன்பது பத்து, செய்யும்படி உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை உன் பலத்தோடே செய். ஜானம் சங்கீதக்காரன் சொல்கின்றான், என் சத்துருக்களின் பிடரியை எனக்கு ஒப்புக் கொடுத்தீர் என்று சொல்கின்றான். ஆம், நாம் செய்ய வேண்டிய பகுதியை மட்டும் செய்தால் போதும், கர்த்தர் எல்லாவற்றையும் நமக்கு ஒப்புக் கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு நாம் இந்த உலகத்தை எதிர்கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.